අපි ඇති තරමට මේ වෙල් වල ඇවිදලා මේ වැව් වල වැ.
එක්සත් ජාතික පක්ෂයට පමණයි කියලා මම කියනවා. කෝටිපතියට කරන්න පුළුවන් නම් මහ පොළොවට පය ගහලා රටට බත සපයන.
sri lanka மக்கள் தமக்கான தலைவனை தெரிவு செய்யும் ஒரு களம். வல்லரசுகள் தமக்கான ஒரு நல்ல நண்பனை தேடுகின்ற ஒரு தளம். ஈழத்தமிழர்களோ தமது நிலைப்பாட்டை உலகிற்கு கூற விளையும் ஒரு புலம்.
இந்த விடுதலை போராட்டம் என்பது கடந்த காலம்.
sri lanka வின் ஜனாதிபதி தேர்தல் 2024.
வணக்கம் உறவுகளே, இன்னும் ஒரு சிறப்பு நேர்காணல் வழியாக சந்தித்திருக்கிறோம். 2024 ஜனாதிபதி தேர்தல் சிறப்பு நிலவரங்கள் ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியிலே நாட்டினுடைய பொருளாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய விடயப்பரப்புகள் தொடர்பாகவும் நாங்கள் உரையாட வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டினுடைய இயல்பான செயலூக்கம் அல்லது அதனுடைய பயணம் என்பது அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திலே தங்கியிருக்கிறது. பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதும் பொருளாதாரத்தை ஒரு ஸ்திரமாக கொண்டு செல்வதும் அந்த நாட்டினுடைய அரசு இயந்திரத்துடைய செயற்பாட்டை பொறுத்து அமைந்திருக்கிறது. இப்படி இருக்க sri lanka வை பொறுத்த வரைக்கும் IMF அந்த கடன் வசதிகள் இன்றைக்கு ஓரளவு நாடு பயணப்பட்டு கொண்டிருப்பதற்கு காரணமாக இருந்தாலும் இவை இந்த புதிய அரசாங்க காலத்திலே எவ்வாறு நகரப்போகிறது, இவனுடைய போக்குகள் என்னவாக இருக்க போகிறது, இவை சார்ந்தும் உரையாட வேண்டியிருக்கிறது. அழைத்து வந்திருக்கிறோம் இணைய வழியின் ஊடாக பேராசிரியர் எஸ். சந்திரசேகரம் அவர்கள். வரவேற்கலாம். வணக்கம்.
சர்மிளா மற்றும் ஐபிசி தமிழ் நேயர்களுக்கும் எனது வணக்கம்.
உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொண்டு, நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதை போன்று இந்த IMF கடன் வசதிகளானவை ஓரளவுக்கு இன்றைக்கு நாட்டை சீராக கொண்டு செல்வதற்கு உதவி இருக்கிறது என்கிற ஒரு நிலைப்பாட்டை மக்கள் மத்தியிலே தோற்றுவித்திருக்கிறது. ஆனால் இதன் பின்னே இருக்கக்கூடிய மக்களுடைய கடன் சுமை என்பது எண்ணி பார்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த பின்னணியிலே புதிய அரசு இந்த IMF கடன் திருத்தங்கள் தொடர்பாக சில முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமா? அதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கிறதா?
இப்போ முதல்ல IMF என்பது ஒரு தொண்டு செய்கின்ற சர்வதேச தொண்டுசார் நிறுவனம் அல்ல.
ம்
அது அதனுடைய அங்கத்தவருடைய நிதியில தனது கொள்கைகளை, அதாவது அங்கத்தவர் நாடுகளுடைய, அதாவது கூடுதலாக அதுக்கு நிதி கொடுக்கின்ற நாடுகளுடைய கொள்கைகளை முன்னெடுத்து செல்லுகின்ற ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்கின்றது.
ம்
அந்த வகையில் இந்த IMF செய்யப்பட்ட ஒப்பந்தங்களும் அது தொடர்பான விடயங்களை அவர்கள் இந்த முன்னெடுத்து செல்லலாமா அல்லது இடையில நிறுத்தி போகலாமா என்பது இன்றைக்கு இருக்கின்ற இந்த உலக பொருளாதார ஒழுங்குல வந்து அது என்னை பொறுத்தவரையில் அது சாத்தியமற்றதாகவே காணப்படும் என்று நான் கருதுகிறேன்.
ம்.
ஏன்னு சொன்னால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் வந்து ஒரு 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 முதலாளித்துவம் சார்ந்த ஒரு பொருளாதாரத்தில் தான் நோக்கி செல்லுகின்றது.
ம்.
இப்போ உங்களுக்கு ரஷ்யா, அமெரிக்கா, சோவியத் ஒன்றியம், அமெரிக்கா என்ற ரெண்டு பிரதானமான முகாம்கள் இருந்தன. அது உடைந்ததற்கு பின்னர் பிறகு ஓரளவு சைனாவும் கியூபாவும் இந்த முதலாளித்துவ சோசலிசம் சார்ந்த ஒரு கொள்கையை முன்னெடுக்கின்ற ஒரு நாடுகளாக இருந்தன.
ம்.
அவர்கள் கூட நீங்கள் பார்த்தீங்கள் என்றால் பெரிய அளவில் தங்களுடைய பொருளாதாரங்களை மாற்றி ஒரு ஒரு சந்தைத்துவ முதலாளித்துவ பொருளாதாரம் நோக்கின ஒரு நகர்வுக்குள்ளே செல்லுகின்றன.
ம்.
இப்போ அந்த முதலாளித்துவ நாடுகளுடைய இந்த உலகளாவிய முதலாளித்துவ ஏகாதிபத்தியத்தினுடைய ஒரு கைப்பொம்மைகளாகத்தான் சர்வதேச நாணய நிதியமும் உலக வங்கியும் தொழிற்படுகின்றன.
ம்.
அதை நாங்கள் அந்த மாதிரியான ஒரு உலக சூழல் வந்து முன்னெப்பொழுதும் இல்லாத அளவில் இன்று அதிகரித்து செல்கின்றது. இந்த போக்குக்குள்ள விரும்பியோ விரும்பாமலோ எல்லா உலக நாடுகளும் அந்த சர்வதேச நாணய நிதியத்தினுடைய கொள்கைக்குள்ள அகப்பட்டு அந்த பொறிக்குள்ள சிக்கி இருக்கிறத நாங்கள் அவதானிக்க முடிகிறது.
ம்.
இதுல இலங்கைக்கு இருக்கிற பிரதானமான ஒரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னால், இலங்கை வந்து ஒரு ஏற்கனவே முரண்பாடுகள், யுத்தம் காரணமாக பல்வேறுபட்ட பொருளாதார, அரசியல், சமூக முரண்பாடுகளையும் பின்னர் அது முத்தி பரத்து அது ஒரு பொருளாதார நெருக்கடியாகவும் பரிணமித்து அதன் அந்த பொருளாதார நெருக்கடிக்கு ஒரு உதவி செய்கின்ற ஒரு அமைப்பாகத்தான் சர்வதேச நாணய நிதியம் அண்மை காலத்தில் கடன் வசதிகளை கொடுத்து அது ஒரு நட்பை ஏற்படுத்தி அதன் வழியாக இந்த பொருளாதாரத்தில் சில கஷ்டங்கள் நீக்கப்பட்டது.
ம். ம்.
இருந்தாலும் இந்த கொள்கையில இருந்து அல்லது இந்த கடன் அமைப்புகள்ல இருந்து விலக முடியுமா என்று நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன பொறுத்தவரை விலக முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு சர்வதேச ரீதியான ஒரு பொறிமுறை. இந்த பொறிமுறைக்குள்ள விலக இயலாது என்றது ஒரு பொதுவான அமைப்பாக இருக்கிற ஒரு நிதிக்கு அப்பால இலங்கையின் பொருளாதாரம் இருக்கின்ற சூழ்நிலையில, இலங்கையின் மக்கள் எதிர்நோக்கின்ற பொருளாதார கஷ்டங்கள் நிலையில அது எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் இந்த IMF-னுடைய இந்த கடன் திட்டங்கள், அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையிலான கடன் வசதிகளில் இருந்து விலகி செல்ல முடியாது.
ம்.
அப்படி விலகி செல்வதாக இருந்தால் இலங்கையின் பொருளாதாரம் மென்மேலும் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். ஆகவே இதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று கூற வேண்டும்.
அப்படியானால் சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு வழிகள் இருக்கிறதா? சில திருத்தங்களை ஏற்படுத்த முடியுமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
ம்.
இந்த உலகளாவிய ரீதியில வெற்றி பெற்ற இந்த பொருளாதார முறைமைக்குள்ள, உலகளாவிய பொருளாதார முறைமைக்குள்ள வெற்றி பெற்ற நாடுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த நாடுகள் இந்த சர்வதேச அமைப்புகளுடைய, அது வேர்ல்டு வங்கியா இருக்கலாம், IMF இருக்கலாம், அல்லது ADB இருக்கலாம், என்னவோ இந்த சர்வதேச நிதி அமைப்புகளோட ஒரு பேரம் பேசி ஒரு ரெண்டு பேரும் வெற்றி அடைகின்ற ஒரு நிலையினூடாக தங்களுடைய பொருளாதாரங்களை சீர்திருத்தி கொண்டன அல்லது ஒரு அபிவிருத்தியை நோக்கி முன்னோக்கி சென்றன.
ம். ம்.
அதுக்கு நல்ல உதாரணம் நீங்கள் உலகளாவிய ரீதியில் எடுத்து காட்டப்படுகிறது. இந்த புதிய ஆசியாவில் புதிய கைத்தொழில் மையமாகிய நாடுகள் வந்து ஒரு சோஃபீஸாக, ஒரு காட்சி பொம்மைகளாக உலகத்துக்கு காட்டப்பட்டது.
ம்.
அது சிங்கப்பூர், முன்னர் ஹாங்காங், பிறகு சவுத் கொரியா, தாய்வான் போன்ற நாடுகள் வந்து ஒரு சோஃபீஸாக காட்டப்பட்டது.
ம். ம்.
ஆனால் அந்த அடிப்படையில இலங்கையின் நிலையிலே நீங்க பார்த்தீங்கன்னா, இலங்கை அதில் சில மாற்றங்களை செய்து அவையோட சில விட்டு கொடுப்புகளை, சில பேச்சுவார்த்தைகளூடாக, சில புரிந்துணர்வு அடிப்படையில சில மாற்றங்களை செய்து ஒரு வெற்றியை நோக்கி ஒரு அந்த அவை, அதாவது ரெண்டு பேரும் வெற்றி அடையக்கூடிய வகையில போகலாமா என்பதுதான் உங்களோட கேள்வியாக இருக்கிறது.
ம்.
அதாவது ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில ஒரு வெற்றி பெறலாமா, விட்டு கொடுப்புகளூடாக நடைபெறலாமான்னு.
ம்.
ஆனால் மாற்றங்கள் செய்கிறது என்றது இலங்கையை பொறுத்தவரையில முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இலங்கையில இருக்கிற அந்த சமூக அரசியல் வரலாற்று பின்னணியை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், எப்பொழுதும் இந்த மக்களின் சக்தி வந்து மிக உயர்வாக இருக்கிறது. ஜனநாயக ரீதியான உங்களது ஆசியாவில் இலங்கை தான் ஜனநாயக வாக்குரிமை, சர்வதேச மக்களுக்கு வாக்குரிமை கொடுத்ததுல முதல் நாடாக இருக்கிறது.
ம்.
அந்த பாரம்பரியத்துல வந்த இலங்கை மக்கள், குறிப்பாக தமிழர்களுக்கு அந்த வாக்குரிமையில எந்த விதமான பவரும் இல்லை.
ம்.
அது வந்து சிங்கள மக்களுக்கு கூடுதலாக இருக்கிறது. அந்த சிங்கள மக்கள் இந்த ஒரு சர்வதேச ரீதியாக, அதாவது வந்து ஒரு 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 ஜனநாயக ரீதியாக உன்னதமான ஒரு நிலையை கொண்ட இந்த சிங்கள மக்கள் இரண்டு மாயைகள்ல ரெண்டு விஷயத்துல, மாயன்னு சொல்ற முறையில ரெண்டு விதமான ஒரு சமூகத்துக்கு கூடாத விஷயத்துல அதுக்கு அவர்கள் அடிக்ட் ஆயிட்டார்கள். அதுக்கு அவர்கள் ஒத்துசேவாகி போய்விட்டார்கள். அது நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், அது இனவாதம், மதவாதம் என்ற அடிப்படையில அது முரண்பாடுகள் போய் முரண்பாடுகள் பருத்து யுத்தமாகி இது வந்து இலங்கை வந்து ஒரு சிங்கள பௌத்த தேசம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் ஒன்ற மைண்ட் செட்டில் வந்து மிகவும் ஊறி போயிருக்கிறார்கள்.
ம்.
இதை வந்து அரசியல்வாதிகள் தங்களுடைய வாக்கு வங்கிகளை நிரப்புவதற்காக காலத்துக்கு காலம் ஏற்படுத்தி கொண்டாலும் இன்றைக்கு இருக்கிற நிலையில அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு ஆபத்தானதுன்றது தெரிஞ்சும், அதாவது யுத்தம் முடிவடைந்தது பின்னர் கூட ஒரு ஆபத்தானதுன்னு தெரிந்தும் அதில இருந்து இவர்கள் விலக முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறார்கள்.
ம்.
இது எந்த அரசியல்வாதிகளாக இருந்தாலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த இனவாதம் மதவாதம் அந்த கொள்கையில இருந்து பின்வாங்க முடியாது. அப்ப பின்வாங்க முடியாட்டால் அடுத்த விஷயம் உங்களுக்கு தெரியும், இங்க வந்து ஒரு முரண்பாடுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
ம்.
அந்த முரண்பாடுகள் இருக்கிறதன் காரணமாக அந்த முரண்பாட்டுக்கு நாங்கள் அது யுத்தமாக இனி வரக்கூடாதுக்காக அந்த பாதுகாப்பு படையை தொடர்ச்சியாக உயர்வாக வச்சிருக்க வேண்டிய தேவை சிங்கள ஆட்சியாளர்களுக்கு இருக்கு. ஆகவே அந்த இனவாதம்
அப்படியானால் நீங்கள் குறிப்பிடுவதை வைத்து நாங்கள் பார்க்கிற போது நாட்டினுடைய நிலை என்பது என்றைக்குமே இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் இருப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறதா?
அதுதான் உண்மையான விஷயம். என்னன்னு சொன்னால், நீங்கள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அடிப்படையான சில மாற்றங்கள் வராமல் ஒரு பெரிய மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்க முடியாது.
ம்.
அடிப்படையான மாற்றம் என்று சொல்றது அது சிங்கள மக்கள் மத்தியில மன ரீதியாக அல்லது தலைமைத்துவ உயர் தலைமைத்துவ குழாங்கள் அந்த வட்டத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும்.
ம்.
ஆனால் அந்த மாற்றம் வந்து ஒரு ஜனநாயக இந்த ஒரு தாராள ஜனநாயக இந்த சூழ்நிலையில வந்து சாத்தியமற்றது. ஏன்னா ஒரு ஆள் வந்து அதுக்கு கடந்த காலம் போன்றது, ஒரு ஆள் வந்து ஒரு தீர்வுக்கு வேற, மற்ற கட்சிகள் அதுக்கு எதிர்ப்பினம், இப்போ இந்த அவை வேற இவை எதிர்ப்பினம், அப்படியான ஒரு ஜனநாயக சூழ்நிலையில தான் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றது.
ம். ம்.
இப்போ இது எப்படி ஒரு அந்த அந்த நிலையை மாற்றலாம் என்று சொன்ன எந்த எந்த நாடுகள் என்ற அனுபவத்தில் நான் குறிப்பிடுவது என்று சொன்னால், இப்போ சிங்கப்பூர்லையும் 60, 70ஆம் ஆண்டுக்கு முன்னர் அப்படியான நிலை தான் இருந்தது.
ம். ம்.
எதிர்கட்சிகள் வந்து மாற இதை ஒன்று சொல்ல, இப்போ இந்த ஆளுங்கட்சி ஒன்று சொல்ல, அப்படி மாறி வந்தது. லீ குவான்ஜி வந்து பார்த்தா இது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம்.
ம்.
அடிப்படையில் இந்த நாடு எங்களோட நாடு முரண்பாட்டுக்கு போகிற காரணம் ஜனநாயகம்தான்.
ம்.
ஆகவே ஜனநாயகத்தை சப்ரஸ் பண்ணினார்கள்.
ம்.
ஜனநாயக ரீதியாக பேருக்கு ஜனநாயகம்னு சொன்னாலும் அங்கே ஒரு கட்சி தலைமை தாங்குற ஒரு ஆட்சி முறையை கொண்டு வந்தார்கள். அப்படி கொண்டு வந்து அது ஒரு லாங் ரன்னில் ஒரு நல்ல ஒரு லீடர்ஷிப் குழாம் ஒன்று சேர்ந்து, அவரோட சேர்ந்து இணைய குழாங்களும் சேர்ந்து ஒரு பேருக்கு சர்வதேச ரீதியாக ஜனநாயகம் நடக்குது என்று சொல்லி காட்டினாலும் ஒரு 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 மென்மையான சர்வதிகாரமான ஆட்சியை கொண்டு வந்தார்கள்.
ம். ம்.
இலங்கையில் அப்படி ஒரு நிலைமை வர கொண்டு வந்து அப்படி ஒரு மக்கள்ல ஒரு ஒரு மென்மையான சர்வதிகார ஆட்சி ஊடாக இந்த இனவாதத்திலிருந்து விலகி நாங்கள் நோமல் நிலைக்கு போகலாம்னு நீங்க பார்த்தீங்க என்றால் அது சாத்தியமற்றது. ஏனென்று சொன்னால் இப்ப இருக்கிற தலைமைத்துவம், அரசியல் தலைமைத்துவம் அவ்வாறான ஒரு நல்ல பேக்ரவுண்ட் உள்ள ஒரு படித்த ஒரு முன்மாதிரியான சிந்தனை உள்ள ஒரு தலைமைத்துவத்தை நாங்கள் பார்க்க முடியாது. நீங்க இப்ப நீங்க தேர்தல் பிரச்சாரங்கள்ல அவர்கள் குறிப்பிடுற விஷயங்களை பார்த்தால் சம்டைம் அவர்கள் வின் பண்றதுக்காக குறிப்பிட்டாலும் வின் பண்ணி ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்கு சுத்தி இருக்கிற அந்த சூழ்நிலை வந்து அவர்களை விடாது.
ம்.
அப்ப நான் சுருக்கமா நீங்க கேட்ட கேள்விக்கு
உண்மை. ஏனென்றால் பெரும்பான்மையான வாக்காளர்கள், அதாவது பெரும்பான்மையான போட்டியாளர்களே அவர்களுடைய அந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களை நாங்கள் எடுத்து பார்க்கிற போது இங்கே இருக்கக்கூடிய தமிழ் மக்களாக இருக்கட்டும் அல்லது ஏனைய மக்களாக இருக்கட்டும், இவர்கள் தொடர்பான கரிசனை என்பது மிகவும் மிக மிக குறுகிய அளவில் தான் காணப்படுவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே உங்களுடைய கருத்தோடு நான் உடன்படுகிறேன். ம்.
உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு கால் அண்டன் பாலசிங்கம் என குறிப்பிட்டவர், இவர்கள் இந்த சிங்களம் பேரினவாதத்துக்கு தீனி போட்டு வளர்த்து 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 வந்து அது பெரிய பேயாக நிற்கும்.
ம்.
ஒரு காலத்துல இவர்கள் அது பெரிய பேய், இது ஆபத்தானது என்று அழைக்க வழிகட்டாலும் அது இவர்களை விழுங்கிக் கொள்ளும் என்று சொன்னார்கள்.
ம். ம்.
இன்றைக்கு இலங்கை இருக்கிற நிலைமை அதுதான். அப்ப பாதுகாப்பு, நான் என்னவா சொல்ல வரேன்னு சொன்னால், பாதுகாப்பு செலவினம் இலங்கையின் வரவு செலவு திட்டத்துல மிக செலவு பக்கத்துல மிக உயர்ந்த ஒரு செலவினம்.
ம்.
இந்த செலவினத்தை அதாவது அரசாங்கத்தின் செலவினத்தை குறைக்க சொல்லி IMF சொல்லுதுன்னு சொன்னால், அந்த பாதுகாப்பு செலவினத்தை குறைக்கிறதுக்கு இந்த தலைவர்கள் எவர்களாலேயும் சாத்தியம் இல்லை.
ம்.
இதுதான் அந்த பேசிக்கான விஷயம். அதுக்கு ஏன் பாதுகாப்பு செலவை குறைக்கலாண்டால், இன முரண்பாடுகளும் இன ஒடுக்குமுறைகளும் அடக்குமுறைகளும் தொடர்ந்து இருக்கும். அந்த கொள்கையில மாற்றம் வராது.
ம்.
அந்த கொள்கையில மாற்றம் வராட்டா அமைதி வராது. அமைதி வராட்டால் நிச்சயமாக பாதுகாப்பு படை அவசியம் தேவையாக இருக்கும். பாதுகாப்பு படை அவசியமாக இருந்தால் பாதுகாப்பு செலவினத்தை குறைக்க முடியாது. பாதுகாப்பு செலவினத்தை குறைக்க முடியாட்டால் இந்த ஏனைய பொருளாதார அபிவிருத்திக்கான செலவுகள் பக்கம் அபிவிருத்திக்கு தேவையான செலவுகளை செய்யறதுக்கு இலங்கையின் சூழ்நிலை இடம் கொடுக்க மாட்டாது.
ம்.
இதுதான் அடிப்படை. இது ஒரு சாபம். ரெண்டாவது விஷயத்தை நான் சொல்ல வரேன் என்பது, இலங்கையின் பொருளாதாரத்தை அபிவிருத்திக்கு தடையா இருக்கிற ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த சோசல் வெல்ஃபேர்ஸ், அதாவது சமூக நல செலவீடுகள் என்று சொல்லப்படுற விஷயம். அதாவது வந்து இலவசமாக கொடுக்கப்படுகிற இலவச கல்வி, இலவச மருத்துவம், சுகாதார வசதிகள் எல்லாம் நல்ல இலவசமாக வழங்கப்படுற விஷயங்கள் எல்லாம்.
ம்.
இது ஏன் நான் சொல்றேன்னு சொன்னால், இந்த இலவசமான விஷயங்கள் வந்து ஒரு கொடுக்கிறதுக்கு இலங்கை பொருளாதாரத்துல உற்பத்தி துறைகள் வளர்ந்திருக்க வேணும். இலங்கையில உலகத்திலே அப்படிதான் நடக்க.
ம்.
அதாவது நாங்கள் ஒரு உற்பத்தியை பெருக்கி அந்த உற்பத்தியூடாக வார விஷயத்தை தான் மீள மறுபங்கீடு செய்வதற்கு இந்த மக்களுக்கு நாங்கள் கொடுக்க வேணும்.
ம்.
சோசியல் வெல்ஃபேர் இலவசமாக கொடுக்க வேணும்.
ம்.
ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இலங்கையின் பொருளாதாரத்தில் இருக்கிற கூடாத ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத நிலைமை என்னன்னு சொன்னால், இந்த உள்நாட்டில் அந்த மூலங்கள் இல்லாத போதும் அவர்கள் வந்து வெளிநாடுகளிலிருந்து கடன் வேண்டி இந்த சோசல் வெல்ஃபேர் பாலிசியை வந்து தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகிறார்கள்.
ம்.
அதனால வந்து நீங்க கேட்கலாம், ஒரு ஆட்களுக்கு ஒரு படித்தவனுக்கு சாப்பாடு கொடுக்கிறது, இலவசமாக கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு உணவுகள் கொடுக்கிறது, இலவசமாக கல்வி கொடுக்கிறது, மற்றது இலவசமாக சுகாதார வசதிகளை செய்கிறது பிள்ளையா, அது ஒரு அபிவிருத்தி இல்லையான்னு கேட்கலாம். இது ஒரு
ஆனால் இந்த இடத்திலே நீங்கள் குறிப்பிட்ட இன்னுமொரு கருத்தையும் நான் நினைவூட்டலாம் என்று நினைக்கிறேன். இலவசமாக கொடுப்பது என்பது யாருக்கு தேவை அவர்களை அடையாளப்படுத்தி கொடுப்பது என்பது ஒரு பகுதியாக நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம் இல்லையா? ம்.
இதுதான் அந்த பிரச்சனைக்குரிய விஷயம். என்னன்னா, அதுல வந்து அந்த யாருக்கு அந்த சேவை போய் சேரணும்ன்றதை ஒரு பேதப்படுத்தாமல் எல்லாருக்குமே இலவச கல்வியை கொடுக்கப்படுறது இலங்கையின் குறைபாடாக சொல்லப்படுது.
ம். ம்.
நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அண்மை காலத்துல சுகாதாரம் தொடர்பான பிரச்சனை வந்தது. எல்லா டாக்டருமே வெளியில போய் சுகாதார சேவைகளை வழங்குகிறார்கள். எல்லா கிளினிக்கும் எல்லா பிரைவேட் ஹாஸ்பிட்டலுமே வெளியில உழைக்கிறார்கள். ஆனால் பெரியளவான பெரிய தொகை ஒன்றை நாங்கள் இலவச சுகாதாரத்துக்கு என்று சொல்லி அரசாங்கம் செலவு செய்து கொண்டிருக்கிறது.
ம்.
இதை மாதிரி தான் கல்வியில, இப்ப கல்வியில பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப நான் ஒரு பேராசிரியர் இருந்து கொண்டு கல்வியை பற்றி குறை சொல்லக்கூடாது. ஆனா உண்மையை கூற வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்.
கல்வி வந்து வந்து ஏட்டுச்சுரக்க கல்வி மாதிரி ஒரு சுற்றுவட்டத்துக்குள்ளேயே நாங்கள் உருவாக்குறோம். பின் அங்க போறார்கள், பின் இதுக்குள்ள நிர்வாகத்துக்கு வாரார்கள், பின் நிர்வாகத்தில இருந்து அல்லது வெளியேற இதுக்குள்ள உருவாக்குற ஒரு கல்வி முறையாகத்தான் நாங்கள் சுட்டி கொண்டிருக்கிற மொழிய உண்மையில உற்பத்திக்கு தேவையான நாட்டுக்கு இந்த உற்பத்தியை பெருக்கிறதுக்கான கல்வி அமைப்பு முறையோட நாங்கள் கொண்டு வரையில.
ம். ம்.
அப்ப கொண்டு வராத வரையும் இந்த இலவசத்தால வார நன்மை என்றது பொருளாதாரத்துக்கு வந்து சேராது. இப்ப நான் சுருக்கமா சொன்னால், ஒரு காலத்துல 60கள்ல இலங்கைக்கு பயணம் செய்த உலக புகழ்பெற்ற பொருளியலாளரான ரொபின்சன் என்று சொல்லப்படுற ஒரு பொருளியலாளர், ஒரு பெண்மணி, அவர் சொன்னார், இலங்கை மரத்தை நாட்டுவதற்கு முன்னர் அதன் கனியை ருசி பார்த்து விட்டதென்று.
ம். ம். ம்.
அதாவது மரத்தை நாட்டித்தான் அதிலிருந்து பழத்தை எடுத்து நாங்கள் சாப்பிட வேணும். இலங்கையுடைய கேஸில் மரம் என்று ஒன்றும் இல்லாமலே நாங்கள் கனியை சாப்பிட்டோம். அதாவது இலங்கையின் உற்பத்தியை பெருக்கி பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி அந்த வளர்ச்சியால மீள் பங்கீடு செய்து இந்த சமூக செலவீடுகள் செய்யாமல் நாங்கள் வெளிநாடுகளிலிருந்து உதவியை பெற்று வெளிநாடுகளிலிருந்து நிதி உதவிகளை பெற்றுத்தான் நாங்கள் இதை செய்து விட்டோம்.
ம்.
அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், IMF வந்து சொல்ற விஷயம் உண்மையான விஷயம். அது நாங்கள் அது பொறிமுறையா இருந்தாலும் அது உலகத்தில் முதலாளித்துவம்னு சொன்னாலும் இந்த சூழலுக்காக நாங்கள் வாழ்றோம்.
ம். ம்.
இதுக்குள்ள நாங்கள் வாழ பழக வேணும். ஆனால் அவர்கள் சொல்ற விஷயங்கள், இந்த அரசாங்க செலவிட குறையுங்கன்னு சொல்லப்பட்ட விஷயங்கள்ல இலங்கையால் யார் வந்தாலும் ஒரு கொம்ப்ரமிஷனுக்கு போக முடியாத நிலை இருக்கிற ரெண்டு விஷயங்கள்ல ஒன்று பாதுகாப்பு செலவினம், ரெண்டாவது சமூக நல செலவீடுகள் என்று சொல்ற ரெண்டு விஷயம்.
ம்.
அப்ப இந்த ரெண்டு விஷயங்களும் இலங்கையின் பொருளாதாரத்துல தொடர்ந்து இருக்கும் வரையும் எந்த பொருளாதார நிபுணர்களாலையும் இந்த பொருளாதாரத்தை ஒரு நிலைபேணான நிலைத்திருக்கக்கூடிய ஒரு உறுதியான ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியாது. அவர்கள் சொல்வார்கள், இப்படியான செய்ததும் அதுவும் அபிவிருத்தி தானே அப்படின்னு சொல்வார்கள். அப்ப இதில் வைக்கல நாங்கள் சில பேருக்கு அவை வந்து அது ஒரு நுனிப்புள்ள மீற மாதிரி கதைக்கிறார்கள் ஒழிய உள்ளுக்கு போய் அடிப்படையான விஷயங்களை சொல்லணும்.
ம்
ஏன்னா முக்கியமான பிரச்சனை நாட்டின் வெல்த் உருவாக்கப்பட வேணும். இந்த உலகத்தை நீங்க எந்த நாட்டை பார்த்தாலும் சரி, அந்த நாட்டினுடைய GDP, அதாவது பொருளாதார வளர்ச்சிக்கு பின்னர் தான் இந்த சமூக நல செலவீடுகள் வர வேணும்.
ம் ம்
அதாவது குதிரையோ வண்டியோ முன்னுக்கு போறது என்று சொன்னால் குதிரையோ பொருளாதார வளர்ச்சி என்றும் சமூக அபிவிருத்தியை வண்டி என்று சொல்வார்கள். இப்போ முன்னுக்கு குதிரை பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொண்டு போக பின்னாலதான் சமூக அபிவிருத்தி போகணும். ஆனா இலங்கை இந்த அபிவிருத்தி இந்த கொள்கை முறை எப்படி இருக்குன்னு சொன்னால், குதிரைக்கு முன்னால வண்டியும் வண்டிக்கு பின்னால குதிரையும் இருக்கிறது. அதாவது சமூக நல செலவுகளும் பாதுகாப்பு செலவுகளும் முன்னுக்கு இருந்து கொண்டு அவர்களுக்கு பின்னாலதான் பொருளாதார வளர்ச்சி செய்யப்படுகிறது. அப்ப இது இல்லாம வளர்ச்சி இல்லாமல் என்ன இதை எடுக்கிறது? இது அது வந்து ஒரு சேவத்துறை.
ம்
இந்த சேவத்துறை வந்து ஒரு நிலைப்பானது அல்ல. அது வந்து ஒரு பொருளாதாரத்தின் ஒரு உயர்ந்த வருமானத்துக்கு பின்னர் தான் அந்த சேவத்துறை வர வேணும். இலங்கை வந்து ஒரு சின்ன ஒரு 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 குறுகிய காலத்திலேயே இந்த சேவத்துறையை கிட்டத்தட்ட 60% 59% இது வந்து சேவத்துறையில் வருது. முன்னுக்கு நிற்க வேண்டிய கைத்தொழில்துறையோ அல்லது விவசாயத்துறையோ பின்னுக்கு நிற்கிறது.
ம்
அப்போ இது ஒரு மிக முக்கிய பிரச்சனை. இது வந்து IMF இதுக்கு அவன் சீர்திருத்தத்துக்கு ஒரு நெகிழ்ந்து கொடுத்து அதை மாற்றக்கூடிய நிலைமை இருக்குமோன்றது மிக ஒரு இடியப்ப சிக்கலாக தான் இருக்கிறது.
கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கிறது. அதே நேரத்திலே நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இன்னுமொரு விடயம் மிக முக்கியமானது. இந்த பொருளாதார வளர்ச்சியிலே மிக முக்கியமாக இந்த தனிநபர் வருமானம், தலாவீத வருமானத்தை உயர்த்துவது என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் இந்த தலாவீத வருமானத்தை உயர்த்துவதற்கான ஏது நிலைகள் இங்கே காணப்படுகிறதா?
அதைத்தான் நாங்கள் முதலே இந்த முதல் கேள்வியில உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ம்
பொருளாதார வளர்ச்சி கூடினா நாட்டின் GDP கூடும்.
ம்
GDP கூடினால் நாட்டின் தேசிய வருமானம் கூடும்.
ம்
தேசிய வருமானத்தை சனத்தொகையால பிரிக்க வாரதான் தலா வருமானம்.
ம்
அப்ப அங்க தேசிய உற்பத்தி கூடுறதுக்கான எதுக்கள் ஏதாவது இங்க இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் கேள்விக்குறியா இருக்கு. இப்போ நம்ம விஷயத்துக்கு இனி வருவோம்னா விவசாயத்துறை எடுத்துக்கொள்வோம்.
ம்
விவசாயத்துறையில இலங்கையை சுத்தி கடல் வளம் இருக்கு.
ம்
விவசாயத்தின் ஒரு பகுதி மீன்பிடி விவசாயம் ஒன்றே ஒன்றே எல்லாத்தையும் ஒரே செக்டர் தான் சொல்லப்படும்.
ம்
அதுல வந்து விவசாயத்தை எடுத்துக்கொண்டா ஒரு எங்களுடைய பெருந்தோட்ட விவசாயம் வந்து முற்றாக அது இல்லாம போடுது. அதை அந்நியர் பிரித்தானியர் உருவாக்கி கொடுத்த எங்களுக்கு கூட அதுலேருந்து வருமானத்தை எடுத்து இந்த செலவீடுகளை செய்து பாதுகாப்பு இலவச செலவீடுகளை பாதுகாப்பு செலவு மாதிரி சமூக நல செலவீடுகளை செய்து அதை சின்ன அது ஒரு நல்ல இடத்துல ஒரு பயன் தருகின்ற இடங்கள்ல முதலீடு செய்யலை அந்த நேரத்துல.
ம்
இன்றைக்கு அதனால இருந்து வருமானம் இல்லாம போட்டுது. அப்ப இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இப்ப இந்த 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 பக்கத்துல நாங்கள் பெருந்தோட்ட விவசாயம் வந்து அவுட். அதை சீர்திருத்தம்ன்றது ஒரு குறுகிய காலத்துல செய்யப்படுற விஷயம் இல்லை. உங்களுக்கு தெரியும், ஒரு பெருந்தோட்டத்திலேருந்து ஒரு நன்மை கிடைக்கிறேன்டா அதுக்கு உள்ளு போட்டு கொண்டு இருக்கிறதுக்கு ஒரு 5-6 வருஷம் செல்லும். ஆனா இலங்கையில இப்ப நீங்க 29ஆம் ஆண்டு அடுத்த கடன் கொடுக்க வேணும். 29ஆம் ஆண்டு வரை தான் கடன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதுக்கு பெரிய அளவுல பெருந்தோட்ட விவசாயத்துக்கு சீர்திருத்தங்களை செய்து இந்த காலப்பகுதிக்கு ரிகவர் பண்ணலாமோ என்றால் ஒரு யதார்த்த ரீதியில ஒரு புத்திபூர்வமா சிந்திச்சா அது செய்ய இயலாது.
சாத்தியமற்ற விடயம். ம்.
அடுத்த உள்நாட்டு விவசாயத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நெல், மரக்கறி, உப உணவுப் பயிர்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நீங்கள் பாருங்கோ, இலங்கை பெரிய ஒரு விவசாய நாடு. எத்தனையோ எத்தனையோ விவசாய அபிவிருத்தி திட்டங்கள், குறிப்பாக மகா அபிவிருத்தி திட்டத்தில் பிரதான நோக்கம் விவசாய அபிவிருத்தி, விவசாயத்தை மேம்பாடு செய்தல், இதெல்லாம் கொண்டு வந்தும் இலங்கை இன்றைக்கும் உணவுல பிரதானமான உணவுப் பொருளாக இருக்கிற அரிசியில தன்னிறைவு அடையலை.
ம்.
சில ஆண்டுகள்ல 100, 105 வீதம், 110 வீதம் போயிருக்கு.
ம்.
ஆனா சராசரி பார்த்தீங்கன்னா இலங்கை வந்து இறக்கு 100 வீதத்துக்கு செல்ஃப் சஃபிஷியன்சி அடையலை.
ம்.
ஆகவே இது என்னத்தை காட்டுதுன்னு சொன்னால், இது இந்த சிஸ்டத்துல வந்து விவசாய கொள்கையில இருக்கிற முறையில வந்து சரியான ஃபண்டமெண்டல் மாற்றம் பண்ணணும்.
ம்.
அதாவது இவர்கள் வந்து இந்த கொள்கை எப்படி என்று சொன்னால், நிலங்களை பகிர்ந்தளித்து விவசாயிகளுக்கு கொடுத்து குடியேற்ற திட்டங்களை அமைச்சு அந்த விவசாய கொள்கையிலையும் ஒரு அரசியல் பின்னணி இருந்ததை ஒழிய உண்மையான விவசாய குறிக்கோளா இருக்கையில.
ம். நிச்சயமா.
பெரிய நிலங்களை சின்ன சின்னதாக பிரிச்சு அதுல ஒரு சீவனோபாய விவசாயத்தை ஊக்குவித்தார்களே ஒழிய ஒரு கொமர்சியலான ஒரு விவசாயத்தை உருவாக்கல.
ம்.
அப்படின்னு கேட்கலாம், எல்லாரும் வளர வேண்டும் தானே என்று. எல்லாரையும் வளர்ந்தால் அது ஒரு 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 மந்தமான வளர்ச்சியாக தான் இருக்கும். ஒரு சில ஆட்கள் அது முன்னெடுக்கணும். நீங்க உலகத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த நாடுகள்லையும் ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் பொருளாதார அபிவிருத்தியை முன்னெடுத்து சென்றார்கள். அதுக்கு பின்னால் அந்த பங்கீடு வந்தது. ஆனா இலங்கையில உள்நாட்டு விவசாயத்துல ஒரு 2 ஏக்கர் காணி, ஒரு 2 மாடு, ஒரு கலப்பை அப்படி கொடுத்து என்றுமே அரசியல்வாதிகள்ல தங்கி இருக்கின்ற ஒரு ஏழ்மையான ஒரு உள்நாட்டு குடியான் விவசாயத்தை இலங்கை தொடர்ந்து சுதந்திரம் தொடக்கம் இன்று வரையும் பேணி வருகிறது. இதன் காரணமாகத்தான் உணவுல வந்து நாங்கள் இன்றைக்கும் தன்னிறைவடைய முடியாம போயிடுது.
ம்.
இலங்கையை விட குறைந்த நிலப்பரப்புல விவசாய நிலப்பரப்பை கொண்ட சில நாடுகள், இப்ப தைவான் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு முன்னம் விவசாய பொருட்கள்ல ஏற்றுமதி செய்த நாடா இருந்தது.
ம். ம்.
சரிதானே? தைவான் பரப்பளவு வந்து 33,000 சதுர கிலோமீட்டர். இலங்கை வந்து இலங்கையை விட குறைவு, அரைவாசி குறைவு.
ம்.
அப்ப அப்படி இருக்கிற ஒரு தைவான் ஒரு முதல் ஆரம்பத்துல இலங்கை வந்து உலக காலத்துல இவ்வளவு விவசாயத்துக்குரிய வளங்களை வச்சிருந்து விவசாய அபிவிருத்தி திட்டங்களை வச்சு விவசாயத்துல முன்னேறல. சோ இது விவசாயத்துல ஆகட்டும், உள்நாட்டு விவசாயம்னாலும் சரி பெருந்தோட்ட விவசாயம்னாலும் சரி, நாங்கள் பின்னுக்கு போட்டோம். அப்ப என்ன நாட்டின் உற்பத்தி பெருகும்? உற்பத்தி பெருகாட்டா என்னண்டு உங்களுக்கு நீங்க தலா வருமானத்தை உயர்த்தலாம். இது ஒரு பிரச்சனை.
ம்.
அப்ப நாங்கள் இறக்குமதிலாம் தங்கியிருக்கணும். அடுத்த விஷயத்துக்கு வருவோம், கைத்தொழில்.
கைத்தொழில பார்த்தீங்கன்னா இலங்கை திறந்த பொருளாதார கொள்கையை பின்பற்றினது, கைத்தொழில் மயம் ஏற்றுமதி நோக்கிய கைத்தொழில் மயமாக்கத்துக்கு வந்தது.
ம்.
இலங்கை தான் இந்த தென்னாசியாவில் முன்மாதிரியாக முன்னோக்கின ஒரு கொள்கையை கொண்ட நாடாக இருந்தது.
ம்.
இன்றை வரையும் நாங்கள் ஏற்றுமதியில வந்து ஆடைகளையும், அதாவது சொப் இண்டஸ்ட்ரீஸ், இலகு பொருட்களை ஏற்றுமதி செய்கிற ஒரு நாடாகத்தான் இருந்து வருகிறோம்.
ம். ம்.
இந்த கொள்கை வந்து இப்ப நீங்க தைவான், சிங்கப்பூர், தென் கொரியா பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இந்த சின்ன சின்ன உடுப்பு எல்லாம் made in Singapore, made in Taiwan தான் வந்தது.
ம்.
ஆனா இன்றைக்கு அவர்கள் வந்து பெரிய அளவுல ஆகாயத்துல விமானத்துக்கு பொருத்துறது, சேட்டலைட்டுக்கு பொருத்துற இண்டஸ்ட்ரிக்கு போட்டார்கள்.
ம்.
சரிதானே? அப்ப இலங்கை வந்து அந்த முதலாவது பேஸ்ல இருந்து என்ன கரையில. அப்ப நீங்க கேட்கலாம், இந்த 29ஆம் ஆண்டுக்கு முன்ன இதை பெரிய மாற்றங்கள் கொண்டு வந்துடலாமோன்று.
ம்.
அது கஷ்டமானது என்று சொன்னால், ஒரு இண்டஸ்ட்ரியலைசேஷன்ன்றது ஒரு ஷோர்ட் ரன்ல செய்கிற விஷயம் அல்ல, அது ஒரு லாங் ரன்ல செய்ய வேண்டிய விஷயம். நீங்கள் ஒரு நானோ நீங்களோ ஒரு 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 கைத்தொழில் அதிபர்களாக இருந்தால் ஒரு தொழிற்சாலையை போடுறோன்னு சொன்னால் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இந்த நாட்டில் எப்படி இருக்கும்னு நினைச்சு போடுறோம் இல்லை. நாங்கள் ஒரு 50 வருஷத்துக்கு இந்த நாடு எப்படி இருக்கும், ஏன்னா நான் போடுற முதலீடு அப்படிப்பட்டது.
ம். ம்.
சரிதானே? அது உள்நாட்டு முதலீட்டாளராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு முதலீட்டாளராக இருந்தாலும் சரி, போடுற முதலீடு அப்படிப்பட்டது. இந்த சூழ்நிலை எப்படி இருக்கண்டு.
ம்.
ஆனால் இலங்கை யுத்தம் முடிவடைந்து 15 ஆண்டுகள் முடிந்த பின்னர் அப்படி ஒரு நல்ல ஒரு முதலீட்டு சூழலை இங்கே கட்டி எழுப்பிட்டு இருக்கிறார்களா? இல்லை.
ம்.
என்ன இப்ப சின்ன உதாரணம் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த இவர் இருக்கிறார் தானே, ஒரு இந்த இந்த சகராண்ட குண்டுவெடிப்புல ஒரு முஸ்லீம் அமைச்சரை பதவி விலக சொல்லி ஒரு தேரர் உண்ணாவிரதம் இருந்தவர்.
ம்.
அதை சும்மா விட்டது அவர். உண்மையா இன்றைக்கு தெரியும் உங்களுக்கு சகராண்ட குண்டுவெடிப்புக்கும் இதுக்கும் முன்னே இந்த தொடர்பும் இல்லை என்று.
ம்.
ஆனா எல்லாரும் புத்தவிக்களும் உலகம் எல்லாம் என்ன தேசிய ரீதியாக உண்ணாவிரதம் இருக்க வழிகிட்டு கடைசியில முஸ்லீம் அமைச்சர்கள் பதவி விலகினார்கள். இந்த செய்தி என்னத்தை சொல்லுதுண்டா முதலீட்டாளர்களுக்கு? அப்ப இந்த பேரினவாதம், இப்படிப்பட்ட பேரினவாதம் நாளைக்கு நாங்கள் செய்யற வெளிநாட்டவர் செய்கிற முதலீடுகளையும் இண்டஸ்ட்ரியலைசேஷனையும் இது வந்து வெளிநாட்டை வந்த நீக்குங்கோன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருப்பார்கள் என்று சொன்னால், ஜனநாயக ரீதியில சென்று இருப்பார்கள்னா நீங்கள் கொண்டு கொண்டு போங்க அல்லது தேசியமயமாக்கி விடுவீர்கள்.
ம்.
அப்போ ஒரு முதலீட்டாளனுக்கு ஒரு சரியான ஒரு செய்தியை வந்து இந்த நிலைமையில் சொல்லே இல்லை. சரிதானே? இப்ப நோ லிமிட்டை பார்த்தீங்கள் என்றால் நோ லிமிட் வந்து எத்தனையோ ஆயிரம் சிங்கள யுவதிகளுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்தது. பாணந்துறையில அந்த அழுத்தாம அந்த டைம்ல வந்து அதை எரிச்சார்கள் நோ லிமிட். அது என்னப்பா கேட்டது? இப்ப 83ஆம் ஆண்டு தான் தமிழத்தை எரிச்சீங்க, ஆனா இப்ப இதை எரிக்கிறீங்க, நோ லிமிட் எரிக்கிறீங்க. அப்ப இதை நோ லிமிட் எரிச்சதை பார்த்த ஒருதன் இங்க முதலீடு செய்வானா?
நிச்சயமாக உங்களுடைய குறிப்பிடுங்கள்.
நான் உங்களை அப்ப இப்ப என்ன சொல்ற வாரம்னு சொன்னால், பேசிக்கலி இந்த நாடு ஒரு அமைதியான நாடாக கட்டியெழுப்ப வேண்டிய அடிப்படைகள் ஒன்றையும் இங்கே இல்லை. இந்த தலைவர்கள் எவருக்குமே இந்த தேர்தல், நீங்கள் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்துல இது விதமான வாய் துறக்கவே இல்லை.
ம்
தலைவர்கள் துறக்காட்டா பரவாயில்ல, அரசியல்வாதிகள் புத்திஜீவிகள் துறக்கிறார்களா? அவர்களும் இந்த சிங்கள பேரினவாதத்திலேயே மூழ்கி இருக்கிறார்கள்.
ம்
எனவே இந்த நாடு நீங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு ஆய்வு செய்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வராது. அடுத்து மீன்பிடி, நான் விவசாயத்தோட விஷயத்தை மீன்பிடியை நான் தொட்டுட்டு விட்டுட்டேன்.
ம்
இப்ப இவர் சொல்றார், அனுரா சொல்றார், தாங்கள் இன்னும் மீன்பிடியை நவீனமயமாக்குவோம் என்று. இது வந்து ஒரு இந்த செக்டர் எல்லாம் வந்து ஒன்றுக்கும் முன்னால பின்னால ஒன்று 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 இணைஞ்சதாகத்தான் சொல்லும். முன்கொழு பின்கொழுன்னு சொல்லுவார்கள்.
ம்
இப்ப தனித்து நாங்கள் மீன்பிடியோ தனித்து விவசாயத்தையோ தனியாக கைத்தொழில் செய்யலாம். கைத்தொழிலில் செய்யப்படுற பொருட்களாம் மீன்பிடிக்கு உள்ளீடுகளாக வரணும்.
ம்
இப்ப போட் செய்யணும், வேலை செய்யணும், இன்ஜின் செய்யணும், போட்டின் இன்ஜின் செய்யணும், கப்பல் செய்யணும், மீன்பிடித்த. அப்ப அப்படியான கைத்தொழில்துறை வளராமல் நீ நவீனமயப்படுத்துறன்றது எப்படி நவீனமயப்படுத்தப்படுறது?
ம்
மீன்பிடியை நவீனமயப்படுத்தப்படுறது. இப்ப தனியாக நாங்கள் மீன்பிடியை நவீனமயப்படுத்தப்படுறது இணைச்சு பார்க்கல. அது எல்லா செக்டரோடையும் சேர்ந்ததாகத்தான் மீன்பிடித்துறையை நாங்கள் நவீனமயப்படுத்த வேணும். உண்மையில மீன்பிடிக்கான எத்தனையோ வளங்கள் இங்கே இருக்குது. ஆனா அரசியல்வாதிகள் அதுக்கான மீன்பிடியை அபிவிருத்தி செய்யக்கூடியக்கான ஒரு உசிதமான சூழ்நிலையை ஏற்படுத்தவில்லை. அவர்கள் வந்து மீன்பிடித்துறையையும் ஒரு சீவனோபாய மீன்பிடி விவசாயமாக வச்சிருந்து ஒரு மட்டத்துல வச்சிருக்கிறார்கள் ஒழிய அதை பெரிய அளவிலான அபிவிருத்தி செய்யக்கூடிய சூழ்நிலை ஒன்று வரையலை. அப்ப மீன்பிடி விவசாயம் அதோடு சேர்ந்த கைத்தொழில்துறை வந்து ஒட்டுமொத்தமாக இந்த அபிவிருத்தி நிலைப்பாட்டுக்குள்ள ஈடுபடுறது என்பது இப்போதைக்கு சாத்தியமில்லை என்பது தெளிவாக தெரிகிறது.
மிக்க நன்றி. இணையவழியினூடாக நீங்கள் இணைந்து கொண்டு இன்றைக்கு உங்களுடைய இந்த காத்திரமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி. எனக்கு இவ்வாறான ஒரு வாய்ப்பை தந்ததுக்கு IBC தமிழுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.